சுண்டைக்காய் வச்சு ஏகப்பட்ட ரெசிபிஸ் செஞ்சாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை சுண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கெல்லாம் ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பச்சை சுண்டைக்காயை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதோட காம்பெல்லாம் இல்லாமல் சுண்டைக்காய் மட்டும் தனியாக பிரித்து எடுத்து அதை வந்து சும்மா ரஃப்பாக இப்படி தட்டிக்கோங்க. ஒரு மாதிரி நல்லா ரெண்டாக பொழக்கிற மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாய் வந்ததுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு நல்லா தட்டுன சுண்டைக்காயை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சுண்டைக்காய் வந்து ஏகமாக ஒரு மாதிரி ஒயிட் கலராக மாறும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. அப்போ வந்து ஈஸியாக வந்து ஃப்ரை ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒயிட் கலராக மாறணும். இது எப்படியும் ஒரு மூணு நாலு நிமிஷம் எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இந்த சுண்டைக்காய் வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் இந்த எண்ணெயில் ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த வரமிளகாய், நான் இங்கே வந்து மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த புளியும் நல்லா பொரியணும், அதே மாதிரி வரமிளகாயும் நல்லா உப்புன மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருங்க, பின்னாடி தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா செவந்து வர்ற அளவுக்கு இதை வந்து வறுத்துக்கோங்க. இது எப்படியும் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யும் போது. ஸோ இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இதில் சின்ன வெங்காயம் வந்து அரை கப் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கூட எட்டு பூண்டு பல் சேர்த்துட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாமே வந்து நல்லா வதங்குற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கோங்க. அது அப்படியே பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து வதக்கிக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம்க்கு பதிலாக பெரிய வெங்காயம் சேர்த்ததுனாலும் சேர்த்தலாம். பட் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய், இல்லாட்டி சின்ன சின்ன பீஸாக இருந்துச்சுனாலும் அதை சேர்த்துட்டு அந்த தேங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டிங்கன்னா அந்த தேங்காய் அப்புறம் மற்ற எல்லாமே நம்ம இது வரைக்கும் போட்ட எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துடும். இந்த சுண்டைக்காய் சட்னிக்கு நம்ம பெருசாக வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்த போகிறதில்ல. நீங்கள் வேணும்னா ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். பட் புளி வந்து சேர்த்துருக்கிற காட்டிக்கு தக்காளி தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வேணால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயும் சேர்த்து ஒரு ஒருலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். கிளறி விட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுருங்க. இதில் வந்து நீங்கள் எவ்வளோ சுண்டைக்காய் சேர்த்துனீங்கனாலும் அந்த ஒரு துளி கசப்பு கூட இருக்காது. அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த சுண்டைக்காய் சட்னி. ஸோ உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, உங்களுக்கு வந்து சட்னி கொஞ்சம் தண்ணியாட்டாக வேணும்னா அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கெட்டியாக இருந்துச்சுன்னா சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம். இந்த சுண்டைக்காய் சாப்பிட்றது நம்ம வயிற்றுக்கு ரொம்பவுமே நல்லது. இது கசப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நிறையா பேர் அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த கசப்பே தெரியாமல் இந்த மாதிரி சமைச்சிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பவுலில் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஆரோக்கியமான சுண்டைக்காய் சட்னி வந்து ரெடி. இந்த சுண்டைக்காய் சட்னியை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.